வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, மகாலட்சுமி பூஜையை பற்றி தாங்க. அதாவது இன்னைக்கு பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தில் தான் மகாலட்சுமி உதித்த நாள்னு சொல்லப்படுது. இந்த பங்குனி உத்திர நாளன்று நம்ம மகாலட்சுமி பூஜை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கேட்ட வரங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் என்ன பண பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தீர்ந்து விடுங்க. இந்த நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரங்களை மகாலட்சுமி கண்டிப்பாக கொடுப்பாங்க. நான் போன வீடியோவில் வந்து பங்குனி உத்திரத்தில் எந்த கடவுள்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம். இந்த நாளில் மகாலட்சுமி உதித்த நாள் அன்னைக்கு நம்ம மகாலட்சுமி பூஜை செஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி கண்டிப்பாக மனம் குளிர்ந்து நம்ம கேட்ட வரங்களை கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பண பிரச்சனை எல்லாமே தீர்ந்து அந்த வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த நெகட்டிவாக என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த வீடு பாசிட்டிவாக மாறி அந்த வீட்டில் இருக்கிற பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக உயர்வு வருங்க. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. இது வந்து நீங்கள் இந்த வீடியோவை எத்தனை பேர் நீங்கள் பார்க்கீங்க அப்படிங்கிறது தெரியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக லக் தான். ஏன்னா மகாலட்சுமி பூஜை வந்து இது வரைக்கும் ஒரு சில பேர் மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை தோறும் சும்மா மகாலட்சுமி முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த மாதிரி மட்டும்தான் பண்ணுவாங்க. இன்னைக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பூஜை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் கேட்ட வரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, காலையில் நீங்கள் எப்போ மாதிரி எந்திரிச்சு குளிச்சு வீடை சுத்தப்படுத்தி எல்லாம் நீட்டாக வச்சுருப்பீங்க. ஆனால் நம்ம ஈவினிங் தான் பூஜை பண்ணணும். அந்த 6 to 7 தான் மகாலட்சுமி உதித்த நாள். உங்களுக்கு 6 to 7 பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அல்லது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை, இந்த நாளில் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அது ரெட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த 8 to 9 அப்படிங்கிறதான் சுக்கிரஹோரை. அதாவது மதியம் 1 to 2, காலையில் இப்போ 6 to 7 இதெல்லாம் ஓகே. ஆனால் மகாலட்சுமி அப்படிங்கும்போது அந்த மாலை பொழுதுல பூஜை பண்ணால் மட்டும்தாங்க ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் காலையிலையும் பூஜை பண்ணலாம், ஆனால் ஈவினிங் தான் ரொம்ப பெஸ்ட்டு. அதனால் மகாலட்சுமி பூஜை வந்து நீங்கள் ஈவினிங் அந்த டைமை சூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து சாயங்காலம் நீங்கள் பூஜை பண்ணும்போதே 6 to 7 பண்ணுறதா இருந்தாலும் ஓகே. அல்லது 6 to 7 பூஜை ரூமில் சும்மா எல்லா விளக்கையும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. 8 to 9 சுக்கிரஹோரையில் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே. நீங்கள் இந்த 8 to 9 இந்த மாதிரி பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரங்கள் கிடைக்குங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்க. மதியம் வந்து நீங்கள் சாதம் சாப்பிட்ருப்பீங்க கண்டிப்பாக. அப்படிங்கும்போது அந்த சாதம் சாப்பிட்ட இதோட கண்டிப்பாக நம்ம பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சாதம் வந்து 10 அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் சாதம் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா சாயங்காலம் வந்து தலைக்கு குளிச்சுக்கோங்க. உங்களால் முடியாது அப்படிங்கிறவங்க கழுத்துக்கு குளிச்சுக்கோங்க. சாயங்காலம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பித்தளை குடம் அல்லது பித்தளை செம்பு உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் கண்டிப்பாக முக்கியம். அது மட்டும் இல்லை, அதில் வந்து தண்ணி நிரப்பிக்கோங்க. அந்த குடம் ஃபுல்லாக இல்லை, அந்த கழுத்தோட விளிம்புக்கு கொஞ்சம் கீழே வரைக்கும் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் அதில் கொஞ்சம் பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே அது உள்ளே போட்டுக்கோங்க. 1 ரூபா காயின் அல்லது 5 ரூபா காயின் உள்ளே போட்டுக்கோங்க. உங்ககிட்ட கோல்டு காயின் அல்லது வெள்ளி காயின் இருந்தாலும் ரெண்டையும் சேர்த்து அது உள்ளே போட்டுக்கலாம். அல்லது என்கிட்ட கோல்டு காயின் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட ஏதாவது ஒரு குன்றிமணி தங்கமாவது கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். அதை வாஷ் பண்ணிவிட்டு அந்த குடத்துக்குள்ளே அந்த செம்புக்குள்ளே போட்டுக்கோங்க. பித்தளை செம்பு தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அது உங்ககிட்ட காப்பர் இருந்தாலும் ஓகே. இதை நீங்கள் அந்த குடத்துக்குள்ளே போட்டு வச்சுட்டு அதில் லைட்டாக மஞ்சள் பொடி கொஞ்சம் லைட்டாக தூவிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட தேங்காய், அதாவது குடும்பி தேங்காய் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டுங்க. குடும்பி தேங்காய் இல்லை அப்படின்னா சாதாரணமாக நீங்கள் வந்து வெத்தலை 5 வெத்தலை 7 வெத்தலை அந்த மாதிரி அந்த குடத்துக்கு மேலே நீங்கள் வந்து வெத்தலையோட நுனி மேலே வர்ற மாதிரி பார்த்துட்டு மெயினாக வெத்தலையோட காம்பை கிள்ளிக்கணுங்க. நீங்கள் அந்த 5 வெத்தலையோட நுனி வந்து மேல் பாகத்தில் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக வச்சுக்கணும். அந்த காம்பு பகுதி வந்து, அதாவது காம்பை கட் பண்ணிவிட்டு அந்த பகுதி கீழே போயிடணும். அந்த 5 பகுதியையும் மேலே வைக்கிற மாதிரி வச்சுட்டு நடுவில் வந்து குடும்பி தேங்காயை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சுற்றி மஞ்சள் தடவிக்கணும். மஞ்சள் வந்து தேங்காயிலிருந்து கீழேருந்து மேல் பாகமாக நீங்கள் தேங்காயை அந்த மஞ்சள் தடவிக்கோங்க. தடவிட்டு அதில் 3 குங்குமம், அதாவது மஞ்சள் குங்குமம் 3 பகுதியாக, அதுவும் கீழேருந்து மேல் பகுதி வரைக்கும் 3 மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் வந்து நீங்கள் அந்த தேங்காய் வச்சுக்கோங்க. சப்போஸ் தேங்காய் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க அந்த வெத்தலை இந்த மாதிரி நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அல்லது வெத்தலை மட்டும் வைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக அதில் நிற்காது, தண்ணிக்குள்ளே வழுக்கி விழுந்துடும். அதனால் நீங்கள் வெறும் நிறைகுடத்தில் அந்த தண்ணியில் நான் தேங்காய் வைக்கிறதா இருந்தால் மட்டும்தான் அந்த நிறைகுடத்துக்கு கொஞ்சம் கீழே வரைக்கும் தண்ணி வச்சுட்டு அதில் அந்த பன்னீர், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நீங்கள் அதை தேங்காய் வைக்க சொல்லியிருந்தேன். உங்ககிட்ட தேங்காய் இல்லை அப்படின்னா நீங்கள் நிறைகுடம் தண்ணியாக அது கலசம், செம்பு, காப்பர் இந்த மாதிரி எது இருந்தாலும் ஓகே, அதில் தண்ணி ஊற்றி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதை போட்டு தண்ணியாக மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ரெண்டில் எதுனாலும் ஓகே. அதை வந்து ஒரு பலகை, அதாவது மரப்பலகை ஏதாவது நீங்கள் எடுத்துகிட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்ககிட்ட கோலமாவு இருந்தாலும் சரி அல்லது பச்சரிசி மாவு இருந்தாலும் சரி, அதில் வந்து ஒரு தாமரை கோலம் போட்டுக்கோங்க. 2 கம்பி இழுத்துட்டு ஒரு தாமரை கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன பித்தளை தாம்பூலம் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் வச்சிருக்கிற கலசம், குடம் இதுக்கு நிறைவாக ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து பச்சரிசி கொஞ்சம் பரப்பி வச்சுக்கோங்க. அது வந்து மஞ்சள் பொடி, பச்சை கற்பூரம், பச்சரிசி இதெல்லாம் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணதாக இருந்தால் ரொம்ப நல்லது. இதை நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த கலசம், குடம் அது எதுவோ அதை அதுக்கு மேலே வச்சுட்டு அந்த கண்டிப்பாக அந்த குடம், கலசம் அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கணும். அதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் மகாலட்சுமி ஃபோட்டோ, சிலை அந்த மாதிரி இருந்தாலும் அதையும் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி இன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் கேட்ட வரங்கள் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக விநாயகர் பக்கத்தில் ஃபஸ்ட்டு இருக்கணும். உங்கள் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்தால் ஓகே, அல்லது குலதெய்வம் கலசம் நீங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அதையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க.
இது எல்லாமே வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு விநாயகர் பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு தெரியலை அப்படின்னா மலர்களாலும் சரி, அல்லது சும்மா வாயால் நீங்கள் சொன்னாலும் சரி, ஓம் மகா கணபதியே போற்றிவோம், ஓம் மகா கணபதியே போற்றிவோம், ஓம் மகா கணபதியே போற்றிவோம், இந்த மாதிரி நீங்கள் 3 தடவை, 5 தடவை, 7 தடவை, 108 தடவை இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டு முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லி ஓம் குலதெய்வமே போற்றி, ஓம் குலதெய்வமே போற்றி. நான் இப்படி சொல்கிறேன். உங்கள் குலதெய்வம் பேர் என்னவோ அந்த இதை சொல்லி அதே மாதிரி 5, 7, 11, 108 தடவை உங்களால் முடிஞ்சதை குலதெய்வத்துக்கும் நீங்கள் கண்டிப்பாக வேண்டிட்டு தான் அடுத்து நீங்கள் பூஜை பண்ணணும். எந்த வேண்டுதல் செய்தாலும் முதல்ல விநாயகரை வேண்டிட்டு அப்புறம் குலதெய்வத்தை வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த பூஜை பண்ணால் மட்டும்தான் அதோட பலன் கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. இது நீங்கள் விநாயகர் குலதெய்வம் பூஜை பண்ணி முடிச்சுட்டு அடுத்து வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணணும். மகாலட்சுமி பூஜை வந்து உங்ககிட்ட அந்த புக்கு இருக்குது அப்படின்னா ஓகே, புக்கை வச்சு பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உதிரிப்பூ வச்சுக்கோங்க. எனக்கு உதிரிப்பூ உங்ககிட்ட கம்மியாக இருந்தது அப்படின்னா ஸ்டார்டிங்கில் முதல்ல ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூவை போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் 108 தடவை சொல்லும்போது லாஸ்ட்ல ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றி இப்படி சொன்னாலும் ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்ககிட்ட வந்து ஃபோனில் வந்து 108 அர்ச்சனை ஏதாவது உங்ககிட்ட மகாலட்சுமி போற்றி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் ஓகே. உங்ககிட்ட 108 தடவை பூஜை பண்ணுறதுக்கு, அதாவது அர்ச்சனை பண்ணுறதுக்கு வந்து உங்ககிட்ட மலர்கள் இருந்தது அப்படின்னா ஓகே. அது இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த 2 தடவை ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி பூவை போட்டுட்டு மொபைலை பார்த்து அர்ச்சனை பண்ணாலும் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எப்போ மாதிரி தீபாரதனை காட்டிக்கோங்க. முதல்ல நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா சக்கரை பொங்கல் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அல்லது உங்ககிட்ட கல்கண்டு தான் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக வெத்தலைப்பாக்கு பழம் இது இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லாதவங்க ஓகே, கண்டிப்பாக அந்த இடத்துல நெய்வேத்தியம் இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விநாயகருக்கு தீபாரதனை காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் மகாலட்சுமி, அதாவது அந்த கலசம் இருக்குல்ல, அதுக்கு நீங்கள் தீபாரதனை காட்டணும். இதெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் அந்த சூடம் இதாகிற வரைக்கும், தீபாரதனை குளிர்ற வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் தீபாரதனை எடுக்க சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் உங்களால் முடிஞ்ச இது எல்லாமே நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு, இப்படி பூஜை பண்ணிட்டு கடைசியில் தீபாரதனை காட்டிட்டு இருக்கும்போது அந்த நேரம் தான் கண்டிப்பாக எந்த கடவுளாக இருந்தாலும் குளிருவாங்க. நம்மளும் கோயிலில் வந்து தீபாரதனை காட்டிக்கிட்டு இருக்கும்போது மட்டும்தான் நம்ம வேண்டுதலை சொல்லிட்டு இருப்போம். அதனால் நீங்கள் அந்த தீபாரதனை எரிஞ்சிட்டு இருக்கும்போதே நீங்கள் இன்னும் கொஞ்சம் சூடம் போட்டுட்டு அது எரிஞ்சிட்டு இருக்கும்போதே நீங்கள் வேண்டுதல் என்ன வேண்டுதலோ மனமுருகி உங்களுக்கு என்ன வேண்டுதல், பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது கல்யாணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் மனமுருகி அந்த நேரத்தில் மகாலட்சுமி கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரங்களை மகாலட்சுமி கண்டிப்பாக கொடுப்பா. அடுத்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் கேட்ட வரம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். என்னை நம்பி நீங்கள் இந்த பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்குங்க.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா மகாலட்சுமி உதித்த நாள். அதனால் இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணிட்டு இருக்கிறவங்க, சும்மா ஃபோட்டோ சிலை மட்டும் வச்சு நான் தீபம் ஏற்றி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க, இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த கலசம் வச்சு நீங்கள் பண்ணும்போது ரெட்டிப்பு பலன் உங்களுக்கு வந்து அந்த நூல் சுத்த முடிஞ்சு சுற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி சுற்றினாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. நான் வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். கண்டிப்பாக அந்த கலசம் முன்னாடி அல்லது லக்ஷ்மி முன்னாடி வந்து 2 நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்றி வைக்கணும். அது வந்து உங்ககிட்ட மண்ணகலாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. அது புதுசாக இருந்துச்சு அப்படின்னா அதை விட நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா பித்தளை விளக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஒரு விளக்கு அல்லது 2 விளக்கு நீங்கள் நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்றி வைக்கணும். நான் அதை சொல்ல மறந்துட்டேன், சாரி. நீங்கள் இந்த மாதிரி இன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணுறது வந்து கண்டிப்பாக ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம மகாலட்சுமி பூஜை, அதாவது குபேரர் பூஜை, அன்னைக்கு தீபாவளி, பொங்கல், இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சிறப்பாக நம்ம கொண்டாடுற மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி உதித்த நாள் இன்னைக்கு அமைகிறது ரொம்ப நல்லது. இதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரங்கள் கண்டிப்பாக மகாலட்சுமி கொடுப்பாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.